Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அடுப்பு பக்கமே போகாமல் 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்வீட் செய்யணுமா? அப்போ இந்த பிஸ்கெட் பேடாவை செஞ்சு பாருங்க. பால் பேடா நிறைய பேர் நீங்கள் சாப்பிட்ருக்கலாம், இல்லைன்னா கேள்விப்பட்டிருக்கலாம். இது என்னது இது பிஸ்கெட் பேடா நீங்கள் நினைக்கலாம். பால் பேடாவோட டேஸ்ட்டில் இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில், அதுவும் அடுப்பு பக்கமே போகாமல் நம்ம இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்கிறதுக்கு நான் வந்து குட் டே பிஸ்கெட்டை யூஸ் பண்ணுறேங்க. வீட்டில் இந்த பிஸ்கெட் இருந்ததுனால நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் இருக்க எந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு 30 போல் இந்த பிஸ்கெட் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் க்ரீம் பிஸ்கெட் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம இதை பவுடர் பண்ணும்போது க்ரீமோடு சேர்த்து அரைக்கக்கூடாது. இதை நம்ம வந்து ஃபைனாக கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம பிஸ்கெட்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் வந்து சேர்த்துறேன். உங்களுக்கு கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பவுடர் பண்ண சர்க்கரையை வந்து சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் பால் பவுடரை சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்தாதான் இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 1 டீஸ்பூன் போல தான் சர்க்கரை சேர்த்துருக்கோம். பிஸ்கெட்டில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பால் பவுடர்லேயும் இனிப்பு இருக்கிறதுனால 1 டீஸ்பூன் சர்க்கரை வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை வந்து சாக்லேட் பிஸ்கெட்டில் தான் செய்யணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. நீங்கள் மேரி பிஸ்கெட் வச்சுருந்தா கூட அதில் கூட தாராளமாக செய்யலாம். ஆனால் அடிஷ்னலாக நீங்கள் இதில் ஒரு பொருள் ஆட் பண்ணணும். 2 டீஸ்பூன் போல் கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கணும். அதாவது மேரி பிஸ்கெட்டில் வந்து இந்த சாக்லேட் ஃப்ளேவர் இருக்காது இல்லைங்களா, அதனால நம்ம வந்து அதில் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கணும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பைண்டிங்காக தான். அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து நல்லா அந்த ஸ்வீட்டுக்கு ஒரு ஷைனிங் கொடுத்து பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு டாமினேட் கண்டிப்பாக பண்ணாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சிங்களா. இப்போ இது கூடவே நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து இதில் ஒரு 4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கணுங்க. ஒருவேளை நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் போல் பாலை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பால் எப்போவுமே சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டா நம்ம இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்யவே முடியாது. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு இலகலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை வந்து பிஸ்கெட் அப்சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாகவே ஆகுது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா டைட் ஆகிடுச்சுன்னு உடனே வந்து இன்னும் கொஞ்சம் பாலை சேர்த்துறாம இதை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ எல்லாமே வந்து ஒன்று போல் மிக்ஸ் ஆகிட்ட பிறகு நம்ம விரலை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். அப்போ வந்து நல்லா சாஃப்டாகும். நம்மளுக்கு இன்னும் எவ்வளோ பால் தேவைப்படுன்றதும் நம்மளுக்கு அதை மிக்ஸ் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். இப்போ எல்லாம் ஒன்று போல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி விரலை வந்து நல்லா வந்து வச்சு ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ வந்து நல்லா சாஃப்டாகும். இப்போ இதில் இன்னும் நான் ஒரு 2 டீஸ்பூன் போல் பாலை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாலோட அளவு வந்து சரியாக இருக்கும். மொத்தம் ஒரு 4 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். 30 பிஸ்கெட் சேர்த்ததுக்கு எனக்கு இந்த அளவுக்கு பால் வந்து தேவைப்பட்டது. நீங்கள் எவ்வளோ பிஸ்கெட் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது நெய் வந்து கொஞ்சம் மேலே வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகிடும். கவலைப்படாதீங்க. அதுக்காக எதுவுமே வந்து அடிஷ்னலாக சேர்க்காதீங்க. அந்த நெய் வந்து மேலே பிரிஞ்சு வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ கண்ணாடி பதத்தில் இருக்கு பாருங்க. மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சா போதுங்க. மொத்தத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த சூப்பரான ஸ்வீட் ரெசிபியை செஞ்சிடலாம். இதை நம்ம 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. ஆனால் இந்த மாவை மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம செய்யறதுனால ஒரு 10 நிமிஷம் போல் ஆகும். அடுப்பு பக்கமே போகாமல் இந்த ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு காய்ச்சின பாலை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. இதுக்காக நம்ம அடுப்புக்கிட்ட போக மாட்டோமான்னு ஒரு சிலர் நீங்கள் கேட்கலாம். காய்ச்சின பால் ஏற்கனவே நம்ம வச்சிருந்தோம்னா இந்த ரெசிபிக்கு நம்ம உடனே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் இந்த ரெசிபி செய்யறதுக்காக தான் பால் காய்ச்சணும், அதுக்கு நான் அடுப்புக்கிட்ட போய் தானே ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாலை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்தோம் இல்லைங்களா, இப்போ நீங்கள் 2 டீஸ்பூனாக சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். மாவு வந்து நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். ரவுண்ட் ஷேப்லேயோ இல்லைனா வந்து ஸ்கொயர் ஷேப்லேயோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இதை வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இதை ரவுண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா பேடாவோட ஷேப் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், இதே மாதிரி கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இதை லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். மாவு வந்து நல்லா சாஃப்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் சைடில் வந்து கொஞ்சம் கூட பிரேக் ஆகாமல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதே போலவே நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் சேர்த்த 30 பிஸ்கெட்டுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்வீட் வந்து கிடைச்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுலேருந்து ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு இது மாதிரி பிரித்து காட்டுறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கிறதுனால வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சிருது. நீங்கள் இதை நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பர்டிகுலராக உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.